கலகல நிகழ்ச்சி பல பல உண்டு, சில சில நேரத்தில் சோர்வை போக்க நல்ல நல்ல நிகழ்ச்சி. வந்தாச்சு வந்தாச்சு பாலர் சங்க பேக்கேஜ், பாட்டு நாடகம் இன்றும் உண்டு. சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ, சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ. ஜாலி ஜாலி தான் ஹோலி ஆகலாம், jolly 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 தான் ஹோலி ஆகலாம், ஜாலி ஜாலி ஜாலி.
ஆஹா, ஜாலி.
தக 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 தீச்சூளையில் போட சொன்ன ராஜாவுக்கோ ஆச்சரியம். தூக்கி போடப்பட்டதோ 3 பேர், காணப்பட்டதோ 4 பேர். தூக்கி போடப்பட்டதோ 3 பேர், காணப்பட்டதோ 4 பேர். தக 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 தீச்சூளையில் போட சொன்ன ராஜாவுக்கோ ஆச்சரியம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சாகாமல் காத்தது விசுவாசம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சாகாமல் காத்தது விசுவாசம். மன்னனோ மனம் மாறினான், ஆண்டவர வணங்க சொன்னான். மன்னனோ மனம் மாறினான், ஆண்டவர வணங்க சொன்னான். தக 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 தீச்சூளையில் போட சொன்ன ராஜாவுக்கோ ஆச்சரியம். தக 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 தீச்சூளையில் போட சொன்ன ஆச்சரியம்.
ஆசியாவிலேயே சிறுவர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட முதல் ஊழிய இயக்கம் பாலியர் சங்கம். பாலியர் சங்க ஊழியம் என்பது மகத்தான ஊழியம். சிறுவர்கள் நல்லவர்களாக, சிறந்தவர்களாக, நாளைய தலைமுறையின் சாட்சிகளாக உருவாக வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஊழியம் 1891ஆம் ஆண்டு எந்த சூழலில் ஆரம்பிக்கப்பட்டது தெரியுமா?
அப்படியே அவன் காலை பிடில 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 பிடிச்சிரு பிடிச்சிரு. ஓடி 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 தூக்கிடு. வெளியே வெளியே தள்ளிடு, வெளியே தள்ளிடு.
பாத்துடா பாத்து. ஓய் அப்படி மெதுவா மெதுவா விளையாடுங்க. டேய் அப்படிதான் விளையாடுங்க. என்னது?
நீ ஃப்ரீ
பள்ளிக்கூடம் வரட்டும், அடிக்கிற அடியில ரத்தம் கொப்பளிச்சாலும் பரவாயில்ல, இவங்களை திருத்தணும். வருவாங்கல்ல, அவ்வளவு பேரும் நம்ம ஸ்கூல்ல படிக்கிறவன் தான். வாடா, உங்களை நான் திருத்துறேன்.
ஆம், இப்படியான சிறுவர்கள் அவர்களின் வாழ்வு மாற வேண்டும் என்று அவர்களுக்காக பிரயாசப்பட்டவர்தான் திரு சாமுவேல் பாக்கியநாதன் அவர்கள். அவர்களுடைய வாழ்வில் ஒரு நாள்,
பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான்.
உமது நல்ல ஆலோசனைகளுக்கு நன்றி சுவாமி. ஆமேன்.
எதிர்கால சந்ததிக்காக அவர்கள் செய்த காரியம் என்ன தெரியுமா?
இரக்கம் காட்டும் தேவா, இளம் சிறார்களை மீட்க.
6 மாதம் ஆண்டவர் கிருபையா நம்ம ஜெபத்தை கேட்டிருக்கிறார். ஒருவேளை ஒரு நல்ல தெளிவை கொடுத்திருக்கிறார். ஆரம்பிக்க சொல்லி பாலியர்களுடைய பக்தி விருத்தி அடையணும். நாம உருவாக்க போகிற இந்த ஊழியத்தினுடைய ஐக்கியத்துக்கு எப்படி பெயர் வைக்கலாம்?
நீங்க சொன்ன மாதிரியே
பாலியர் பக்தி அபிவிருத்தி சங்கம்.
அருமையான பெயரா இருக்க, பாலியர் பக்தி அபிவிருத்தி சங்கம்.
ஆம், இப்படியாக தியாகத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம்தான் பாலியர் பக்தி விருத்தி சங்கம். திருநெல்வேலி திருமண்டலத்தில் 6 சபை மன்றங்கள், சென்னை, மும்பை மற்றும் ஈரோடு பகுதிகளிலும் இந்த ஊழியங்கள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பள்ளி ஊழியங்கள். பள்ளி ஊழியங்கள் என்னென்ன?
சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொளென்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொளென்றுரைத்தார்.
வருடந்தோறும் தங்க வசன தேர்வு எழுதும் பிள்ளைகளுக்கு தங்க மெடல் கொடுக்கும் நல்ல பணி.
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
குற்றால முகாமின் மூலம்
மறுரூப வளாகத்தில் மனமாற்றம், மகிமையான இயேசுவோடு குழந்தைகளின் சந்திப்பு. தினமும் 1000 குழந்தைகள், மொத்தம் 9 நாட்கள். பாடல்கள்,
கலக்கலான சிட்டி குற்றால சிட்டி, கலக்கலான சிட்டி குற்றால சிட்டி,
நாடகங்கள்,
கலகலகல சிட்டி காண கேக்கு சிட்டி, கலகலகல சிட்டி காண கேக்கு சிட்டி.
கதை நேரம்,
சுற்றி சுற்றி அருவியால குற்றாலம் பெரும் மவுசு, உன்னை சுற்றி இயேசு இருந்தாலே உனக்கு கிடைக்கும் மவுசு. ஏ who A A A who.
சந்தோஷ ஐக்கியம். அர்ப்பணிப்பின் ஜெபங்கள். குழந்தைகளின் வாழ்வில் ஒரு அதிசய தொடக்கம். வாழ்வில் இயேசுவை சந்திக்கும் சந்தியா வேளை. அற்புதமான சாட்சியின் வேளை.
மனமகிழ்ச்சி பண்டிகைகள்.
Taste and see that the Lord is good. Taste and see that the Lord is good. Taste and see that the Lord is good. Blessed is the man who trusts in him. Blessed is the man who trusts in him.
நல்மேய்ப்பர் சிறுவர் முகாம். இந்த முகாமின் மூலம் தொடப்படும் பிள்ளைகள் ஆயிரக்கணக்கான பிள்ளைகள்.
அன்பான இயேசப்பா, உம் பிள்ளை நானப்பா, அப்பா என்னோடு பேசும், எந்த ஜெபம் கேளும். சிலுவை மரணம் எனக்காக, சிந்தின திருரத்தம் எனக்காக, சிலுவை மரணம் எனக்காக, சிந்தின திருரத்தம் எனக்காக.
கிறிஸ்துமஸ் காலங்களிலே 2000க்கும் அதிகமான பிள்ளைகளுக்கு புத்தாடை வழங்கும் ஊழியம் இந்த சிறுவர் ஊழியத்தின் மூலமாக உயர்தரமான சிறுவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள்.
எங்க போன்ற குழந்தைகளே, நல்வழிப்படுத்தி வரும் பாலியர் சங்க ஊழியத்துக்காக தினமும் ஜெபிப்பீங்களா? இந்த சிறுவர் மிஷனரி ஊழியத்தை உங்களுடைய அன்பினாலும் காணிக்கையினாலும் தாங்க முன் வருவீங்களா? நேசிக்க முன் வருவீங்களா?
இந்த மிஷனரி பணி இன்னும் பல நூற்றாண்டுகள் தொடரட்டும். நன்றியுடன் பாலியர் சங்கம்.
போன பரீட்சையில் செகண்ட் ரேங்கு, இந்த வருஷத்து இந்த பரீட்சையில் ஃபர்ஸ்ட் ரேங்க் நான் எடுத்தே ஆவேன்.
டேய் பால்ராஜி.
டேய் வாடா.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டா. ஆனால் உன்னை நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்குடா.
எதுக்குடா?
டேய் பாதி நாள் ஸ்கூலுக்கே வர மாட்டாங்க, பரீட்சையும் நீ என்ன செய்ய மாட்டேங்க, அட்டன் பண்ண மாட்டாங்க. எப்படிடா நீ படித்து பாஸ் பண்ண போகிற?
படித்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்?
டேய் நான்லாம் படித்து பெரிய ஆளாக வேண்டா, காலேஜ் முடிப்பேன், முடிஞ்சதுக்கப்புறம் நல்ல வேலையில் இருப்பேன், அப்புறம் லைஃப்பில் செட்டில் ஆயிடுவேன். நீ படித்த வகுப்புலேயே படிச்சுட்டே இரு.
ஏய் என்னடா எங்கள் அக்கா உன்னை பற்றி எவ்வளோ கனவு கண்டுக்கிட்டு இருக்கா, நீ படித்து பெரிய அரசு உத்தியோகம் பார்ப்பேன்னு வெட்டி பேசிக்கிட்டு இருக்க.
மாமா.
நாளைக்கு படிச்சல தம்பி?
ஆமாம்.
படிச்சிட்டியா நீ?
நான் படிச்சிட்டேன்.
நீ படிச்சுட்டு இவன் படிப்பை கெடுக்கலாமாண்ணா? நீ இந்த பையன் படிக்கலானா படிக்கலையானு நீ கேட்க வேண்டாமா? நீ சுயநலவாதியா இருக்க நீ.
அங்கிள்
ஏன் நல்ல ஒழுக்கத்தில் வளரும்ல. டேய் பாரு, அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவோம் பார்த்துக்க.
மாமா
இப்போ நான் மச்சான்ட்ட போய் சொல்லி கொடுக்க. பரிச்ச நாளைக்கு நீ படி. அந்த காலத்தில் என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
ஆ
பரீட்சையில் மார்க் கம்மியாக எடுத்தா சூடு போடுவாங்க.
சூடு போடுவாங்களா மாமா?
ஆமாம், கட்டி போட்டு அடிப்பாங்க.
அடிப்பாங்களா?
நாளைக்கு நீ உனக்கு பரீட்சை, நீ இவனோட பேசிக்கிட்டு இருக்க, அவன் நல்லா படிக்கிற பையன். இங்க பாரு, இப்போ வேணா போய் மச்சான்ட்டு சொல்ல போறேன், தம்பி இவனுக்கு என்ன நடக்குன்னு பாரு, பரீட்சை நாளைக்கு பாரு, அடிக்கிற அடியில நீ நல்ல பையனை மாறிடுவ.
மாமா மாமா.
பாத்தியாடா, ஒன்னால நான் ஏச்சி வாங்க வேண்டியது இருக்கு.
டேய் என்ன பண்ணன்னு தெரியலையே. சரி பார்ப்போம்.
ஒரே ஒரு பையன், அந்த பையனை நல்லா வளர்த்து அருமையா கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு ஏதோ பரீட்சைன்னு சொன்னானே.
அப்பா அப்பா.
டேய், என்னடா பதப்பிடிச்சு ஓடி வர?
அப்பா, நான் விளையாடும் போது ஆமாம், கோழிக்காவை விழுங்கிட்டப்பா.
விளையாட போனேன். கோழிக்கு, ஐயோ ஐயோ, கோழிக்க விழுங்கிட்டியா?
ஆமா ஆமாப்பா.
ஆடா ஆடாதுடா, அப்படி நின்னுடா. ஐயோ ஐயோ, கோழிக்க விழுங்கிட்டாலே.
மச்சா, ஏ மச்சா, இவன் என்ன காரியம் பண்ணான் தெரியுமா?
ஏ மாப்பிள, தெரியா தெரியா, இப்பதான் சொன்னாயா?
இவனை தொலிய உரிக்கணும்.
ஏ மாப்பிள, இப்ப ஓ வாய் பேசாருவியா?
நாளைக்கு பரிச்ச.
இப்பதான் சொன்னா.
ஏய் என்னடா சொன்னா? ஏய் என்னடா சொன்ன?
கோழிக்காவ விழுகிட்டாயா, கோழிக்கா விழுகிட்டா.
யாரு
ரொம்ப சத்தம்,
இந்த மூஞ்சி கோழிக்கா முழுங்குன மூஞ்சி மாதிரி இல்ல.
ரொம்ப சத்தம் போடாங்க. ரொம்ப சத்தம் போட்டா ஏதாவது ஆயிரும், இவனுக்கு பயந்துருவான். இவனுக்கு பயந்துட்டுனா ஏதாவது ஆயிரும். இவனை கொஞ்சம் பாத்துக்கோங்க மாப்பிள, இவனை பாத்துக்கோங்க.
சரி மச்சா, சரி நீங்க டாக்டரை கூட்டு வாங்க.
யாரை போய் கூப்பிட? டாக்டர் கூட்டு வர.
வைத்தியர் ஐயா அங்க இருக்காருல, கூட்டு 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 வாங்க.
அசையாம இருந்துக்கோமா மாப்பிள, கொஞ்சம் பாத்துக்கோங்க, கொஞ்சம்
சரிப்பா.
அப்படியா?
பாத்துக்கோங்க. ஏதாவது உட்காந்து சேர் போட்டாவது பாத்துக்கோங்க.
வேண்டாம், உட்காந்து கீழே இறங்கிடும்.
வைத்தியரே, வைத்தியரையா, வைத்தியரையா.
ஏலே கோழிக்கா விழுங்குனியா?
மாமா. ஆமா மாமா.
ஐயோ ஐயோ, ஏன்டா இப்படி பண்ண? ஓ, சின்ன பையன் மாதிரி பண்ணிட்டானே. சரி சரி, அப்படியே நில்லு, அசையாத.
சரி மாமா.
ஐயோ வேற டாக்டர் கூட போயிருக்காரே.
கமௌண்டர், படிச்சு முடிச்ச உடனே என்கிட்ட வந்துட்டேன்.
சார். ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரி, நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
Okay sir, okay sir,
சோம்பேறி இருக்கக்கூடாது, சரியா?
okay sir, okay sir, okay.
right. இப்போ நெக்ஸ்ட், கமான்.
வாங்க, உள்ள வாங்க. ஆ இ ஊலாம் ஸ்கூலில் வச்சுக்கலாம். என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
சார் கேட்கும்போது சொல்றது கிடையாது, டாக்டர்கிட்ட வந்து ஆனா அவனா சொல்றது என்ன பழக்கம் இது?
ஆ ஓகே.
ஆ, உட்கார் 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 உட்கார், பயப்பட பயப்பட.
ஆ
ஆ ஆ ஆ ஆ நல்லா இருக்க.
வாயை நல்லா தரேன். ஆ
பற்கள் ஃபுல்லாகவே கருப்பு பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குது.
ஆ
அப்புறம் சாக்லேட் எத்தனைப்பா சாப்பிடுவ?
ஆ
ஒரு நாளைக்கு 30 தான் சாப்பிடுவேன்.
30 தான். ஏன்?
30 தான்.
இங்கே பாரு. ஓஹோ, அப்போ ஒரு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு சாக்லேட்னா?
சார் உள்ள வச்சு ஆப்ரேஷன் பண்ணிடலாமா சார்?
ஆ, அது கிடையாது. உடனே நான் உனக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கேன். இங்கே பாரு, நீ இன்னும் ஒரு 20 சாக்லேட்டு தினமும் கூட்டி சேர்த்துக்கோ. டாக்டர்கிட்ட போகவே வேண்டாம். பற்கள் எல்லாம் தன்னாலே விழுந்துரும். அதுக்கப்புறம் புது பற்கள் முளைச்சிரும். எப்படி? ஓகேவா? பார்,
பதறுடா பதறுடா, பதறு பதறு, ஆ பதறு. ஆ
சாக்லேட் சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு நல்லது கிடையாது.
ம் ம்
உங்கள் அப்பா பேர் என்ன? நான்
ஜோசப்.
அவங்கள்ட்ட நான் சொல்கிறேன். ஆ, சாக்லேட்டா சாப்பிட்ற சாக்லேட் போ போ, ஃபீஸ் உங்கள் அப்பாட்டே நான் வாங்கிடுதேன். சாக்லேட் சாப்பிட்றது இனிமேல் கேள்விப்பட்டேன், அவ்வளோதான்.
சார் சாக்லேட் சாப்பிடவே கூடாது சார்.
ஒரு சாக்லேட் ரெண்டு சாக்லேட் சாப்பிட வேண்டியது.
நெக்ஸ்ட் வாங்க வாங்க உள்ள வாங்க.
ஐயா ஐயா வைத்தியர் ஐயா, வைத்தியர் ஐயா, என் பையன் என் பையன், என் ஒரே பையன்.
ஒரே பையனா இருக்கட்டும், ரெண்டு பையனா இருக்கட்டும், அவனுக்கு நீங்க தான் அப்பா. அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
சார் அந்த பையன்
சார்ட் வந்துட்டீங்கன்னா அவங்களே எல்லாம் முடிச்சிருவாங்க.
நான் பேசக்கூடாது.
4 years 4 வருஷம் படிச்சிருக்கேன்.
4 வருஷம் இல்ல, இப்போதான் 4 மணி நேரத்துக்கு முன்னாடி.
பாருங்க, இங்க பாருங்க, எதுவுமே நீங்க பேசக்கூடாது. வந்த இடத்துல பதட்டம் இல்லாம நான் பார்த்துட்டு இருந்தேன். கமெண்ட் இருக்கு.
Shut up your mouth அப்படின்னு அவர் சொல்லுவார். நீங்க சும்மா இருங்க, பேசக்கூடாது.
உட்காருங்க உட்காருங்க
ப்ளீஸ் பிரதர், சொல்றத கேளுங்க பிரதர்.
அது பாருங்க,
எந்த ஒரு வீண் பேச்சு இருக்க கூடாது.
வாய
ஒரு கிளினிக் வந்தா அப்புறம் நாங்க இதுக்கு லட்சக்கணக்கான மதிப்புல இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எதுக்கு?
திருதுன்னு முழிக்காதீங்க, வாய மூடுங்க.
நல்ல நேரம் முழிங்க.
அங்க பாரு, அவர் எல்லாம் பாத்துக்கிடுவார்.
ஏய் கம்பவுண்டர்.
சார்,
உயிர் இல்லாத மனுஷன் எப்படி அங்கிருந்து நடந்து வேகமா வந்தாரு? உயிரே இல்லையே.
இல்லையா சார்?
நீ ஏதோ மங்கி பாச பேசுற.
என்ன பாஸ்?
இல்ல, அது சில நேரங்கள்ல சாருக்கு மறந்துரும்.
அது பாருங்க
ப்ளீஸ்.
சாதாரணமா அடிக்க வேண்டிய ஹார்ட் லேப்டாப் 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 வேகமா அடிக்குது.
ஆமா.
பிபி பிபி
இந்த நேரம் போய் பிபி சார், இது கட்டாயமா சார்?
பிபி சீக்கிரம்.
P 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
பிபியா? புது கமாண்டர் போட்டது எவ்வளவு பெரிய தப்பா போச்சு. ஐயோ டேய் பிபிடா blood pressure checkup.
sir. Blood pressure
sir, எனக்கு தெரியும்.
தெரியுமா? No no no
no tension, no tension.
Sir, அது பாருங்க எனக்கு.
ஓ சாரி சார். சத்தம் போடாதீங்க. Do what I say, அவ்வளவுதான். Sir
Normal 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 ஆமா ஆமா, எஸ்.
okay sir.
என்ன பண்ணுங்க?
இது வந்து foreign
X-ray.
அது நான் என்ன?
No, sit down, sit down,
sit down please, sit down.
X-ray X-ray. Yes, start. Head.
சரி சார்.
மூக்கு, வாயே, த்ரோட், நெஞ்சு, வயிறு. என்ன சாப்பிட்டீங்க சார்? ஒரு மாதிரி தெரியுது. ரைட், போதும். ஃபுல் செக்அப் முடிஞ்சது. அடுத்து ஸ்கேன்.
இப்போ ஏதாவது சொல்லி.
நீங்க வந்துட்டா பேசக்கூடாது. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா பேசப்படாது.
என்னப்பா இவர் டாக்டரை கூட்டிட்டு வரேன்னு போனவர் ஒலிக்காவ வேற புழுங்கிட்டானே.
நல்லா கூலா இருக்கான். கோழிக்கா விழுகுனியா?
ஆமாம் மாமா.
சரி சரி, பதட்டப்படாத, வருவார் வருவார்.
X-ray no problem.
Okay sir.
அப்போ இந்த ஹார்ட் பீட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுல, இப்போ மறுபடியும் ரீசெக்கப்.
ஆமாம் சார், ஆமாம். Okay okay சார்,
சரி, எனக்கு
No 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 no, எதுவுமே பேசக்கூடாது.
சும்மா இருங்க, பேசாதீங்க.
எனக்கு உங்களுக்கு தான் ட்ரீட்மெண்ட்டு.
ஆ மூக்க மூடுங்க brother.
என்ன ட்ரீட்மெண்ட்? Stand up, stand up.
Stand up, attention. இப்படி
நல்லா மூச்சை இழுங்க, நல்லா மூச்சை இழுங்க.
மூச்சு
விடுங்க.
சார் சார், அப்படிலாம் பண்ணக்கூடாது.
சார் சின்ன வயசுல இருந்து இப்படி செஞ்சதே இல்லை
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் scan வாங்க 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 வாங்க, சொன்னா கேளுங்க, வாங்க.
Scan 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 scan. போ போ, உள்ள போ, உள்ள போ.
Scan scan scan.
Scan machine on.
ஐயோ சார், என் பையன்
No problem. எந்த பிரச்சனையும் இல்லை. வீணா பதட்டப்படுதீங்க, ஏதோ ஒரு பயம் இருக்கு. அதனால உங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன், அவ்வளோதான்.
இன்ஜெக்ஷனா?
ஒரு நிமிஷம், இந்த இன்ஜெக்ஷன் போடவா? ஓஹோ, இது வந்து ஒரு விஷயம் தான் கண்ட்ரோல் ஆகும்.
அவர் கண்ட்ரோல் ரெண்டுல ஒன்றை தொடுவார்.
இதுன்னா 4 விஷயம் கண்ட்ரோல் ஆயிரும். அதனால இதே போட்டுருவோம்.
நீங்க என்ன பாருங்க, நீங்க நீங்க கவலை அங்க பார்க்காதீங்க.
அவரு தலையா பூவெல்லாம் போட்டு பாப்பாரா?
என்னைக்குமே வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா சில ஊசிகளை ஏற்றி தான் ஆகணும்.
சார் நிறுத்துங்க,
எப்படி நிறுத்துறது?
சார் நிறுத்துங்க, நிறுத்துங்க.
மருந்து ஏத்தியாச்சு.
எனக்கு எதுக்கு ஊசி போடுவீங்க? என் பையனுக்கு தான் ஊசி போடணும்.
ஹலோ, எந்த தகப்பன் இப்படி சொன்னதே கிடையாது. பிள்ளைக்காக தகப்பன் தான் பாரங்களை ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா நீங்க
எனக்கு ஒரு வியாதி கிடையாது. என் பையன் கோழிக்க விழுங்கிட்டா, அந்த கோழிக்காவை எப்படியாவது எடுக்கணுங்கிறதுக்காக உங்களை தேடி வந்திருந்தா என்னை உட்கார வச்சு இவ்வளவு நேரம் நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. என் பையன் கோழிக்க விளைக்காது.
ஹலோ, இத ஃபர்ஸ்டே சொல்ல வேண்டியதானே.
எங்க சொல்ல விட்டீங்க? எங்க சொல்ல விட்டீங்கயா? விட்டீங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் மருந்து இருக்கு, மருந்து இருக்கு.
அதுக்கு மருந்து வச்சிருப்பாங்க.
என்ன மருந்து வச்சிருப்பாரு என் பையன்?
இல்ல இல்ல வச்சிருப்பாங்க வச்சிருப்பாங்க. நீ கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க.
சரி, இதை நீங்க வாங்கிட்டு போய் இப்போ ஒன்று, மத்தியானம் ஒன்று, சாயங்காலம் ஒன்று, நைட் ஒன்று போடணும்னு.
புரிஞ்சிட்டுல?
புரியலையே.
ஆ புரியாது, நான் சொல்றேன் உங்களுக்கு.
மொத்த ஃபீஸ் ஃபுல் செக்கப்னால 5550 rupees only.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்படின்னா
5550 ரூபாய்.
அம்மா
ஓகே,
நெஞ்சொலி வந்துடாமா வாங்க.
நான் உள்ள ஒரு சின்ன வேலை இருக்குது, அது
நீங்க பாருங்க நீங்க பாருங்க சார். நாங்கள் இதை போய் வாங்க.
இதுல என்ன எழுதியிருக்காரு?
மருந்து எழுதியிருக்காங்க. மெடிக்கலில் போய் கேட்டுறாதீங்க, கிடைக்காது. சரியா? வெளியில் போய் கடையில் போய் பெட்டி கடையில் போய் கேளுங்க, கிடைக்கும்.
பெட்டிகள்ல.
ஆமாம், என்ன எழுதியிருக்காங்க தெரியுமா? பனானா 4, வாழைப்பழம் 4.
அப்படின்னா
இதுக்கு தான் இந்த ட்ரீட்மெண்ட். சரியா? வாழைப்பழத்தை 4 கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு இந்த கோழிக்கா அவனுக்கு எல்லாம் ப்ராப்ளம் சரியாயிடும். ஓகே, சீக்கிரம் நீங்கள் கிளம்புங்க. நெக்ஸ்ட்.
யோ
ஹலோ, அப்படிலாம் பண்ணக்கூடாது, அப்படி ஃபீல் பண்ணக்கூடாது. என்ன அப்படி அழாம போங்க.
என்னப்பா இவரு டாக்டரை கூட்டிட்டு வரேன்னு போனவர் இவ்வளவு நேரம் ஆச்சே. என்னப்பா வந்தார்?
ஐயோ
ஏன் மச்சான், என்ன மச்சான்? டாக்டர் எங்க? டாக்டர் எங்க?
டாக்டர் மருந்து கொடுத்துட்டாருயா, மருந்து கொடுத்துட்டாரு.
இதுக்கு இவ்வளவு
மருந்தா?
ஆமா, டேய் இந்த மருந்து மட்டும் நீ சாப்பிட்டுட்டேன்னு வச்சுக்கோடா, அந்த கோழிக்கா அது போயிருண்டா.
நேரமா?
அப்பா மருந்து வேண்டாம்ப்பா,
ஏன்டா மருந்து வேண்டாம் சொல்லுத? என்
ஏல மருந்து
வேண்டாம்ப்பா,
செல்லம்,
தின்னணும்ல,
அப்பா
என் செல்லம், மருந்து வேண்டாம்.
ஏல மருந்து தின்னணும்ல, தின்னல,
மருந்து வாங்கிக்கமா, மருந்து. ஏமா இது கஷ்டமே இருக்காதம்மா, நல்லா இருக்குமா. இந்த மருந்து சாப்பிட்டா
வேண்டாம் அப்பா அப்பா அப்பா
வாய தரல,
இனிப்பா இருக்குமா, இனிப்பா.
அப்பா அப்பா அப்பா, நான்
வாய தரல
நீ
கோழிக்காவை விழுங்கவே இல்லைப்பா. எக்ஸாமுக்கு கட்டடிக்க தான் இப்படி சொன்னேன்.
மச்சான். இவன் மொழியே சரியில்லைன்னா அப்பாவே சொன்னவன் ஒழுங்கினமா அலையிறான். உங்கள்கிட்ட சொல்லணும்னு தான் வந்தேன். அங்கே பேசிக்கிட்டே இருந்தான் பரீட்சைக்கு படிக்காம.
கோழிக்கா விழுங்கலையா?
விழுங்கலப்பா,
தியா
கோழிக்கா நீ முழுகல,
விழுங்கலை,
ஏமாத்துக்காரன்.
அது உனக்கு ஒண்ணும் செய்யல.
ஒன்றும் செய்யலை.
ஏன்டா இப்படி பண்ண?
சரி
நீ ஒழுங்கீனமா இருந்ததுனால நான் 5500 ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன்டா. ஒரு வைத்தியத்தை போய் எனக்கு ட்ரீட்மெண்ட் ஆகி போச்சுடா. டேய், ஒழுக்கம் முக்கியம்டா. நீ ஒழுங்கா படிக்கிற பையனா இருந்தா, நல்லா படிக்கிற பையங்களோட சேர்ந்து படிச்சா நான் இவ்வளவு தூரத்துக்கு வேஸ்டா செலவு பண்ணிருக்க மாட்டேன். எனக்கு எவ்வளவு பயம், எனக்கு எவ்வளவு பதட்டம்டா. உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா நான் என்ன செய்வேன்னு எவ்வளவு பதறி இருப்பேன். இதுக்காக மாப்பிள்ளை இங்க வச்சு உன்னைய பார்க்க சொல்லிட்டு அவர் நேரத்தை என்னை வேஸ்ட் பண்ணிருக்கேன். வாழ்க்கையில ஒழுக்கம் ரொம்ப முக்கியம்டா. ஒழுக்கம் இல்லைன்னு சொன்னா எந்த காரியத்துல நம்ம ஜெயிக்க முடியாது. இனிமையாவது நீ ஒழுக்கமா நடக்கிறண்டா.
சரிப்பா.
மாப்பிள்ள, இவனுக்கு அட்வைஸ் பண்ணுங்க.
சரி, இவன் நீங்க சொன்னதுல ஓரளவு மாற்றம் தெரியுது. இனி ஒழுங்கா இருந்து படிப்பான்னு நினைக்க நல்ல ஒரு எதிர்காலம் எனக்கு இருக்குயா.